Cordocentesis எப்போ பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா around eighteen to twenty weeks of gestation அந்த டைம்ல பண்ணுவோம். இது யூஸ்வலாக எப்போ பண்ணுவாங்கன்னா if in case they suspect some hematological conditions, say ஏதாவது ஃபீட்டல் அனீமியாவா இருக்குமோ அப்படின்ற பட்சத்தில், so obviously we need the fetal blood, right? So fetal அனீமியாவா இருக்குமோன்னு check பண்ணுறதுக்கு அது பண்ணலாம். வணக்கம், நான் doctor Hemalatha, working as a medical genetics consultant at Sri Ramakrishna Hospitals, Coimbatore. இப்போ வந்து what are this prenatal diagnostic procedures என்னென்ன இருக்குன்னா, கோரியானிக் வில்லஸ் சாம்பிளிங்னு ஒன்று இருக்குது, ஆம்னியோசென்டசிஸ் இருக்குது, கார்டோசென்டசிஸ் இருக்குது. கார்டோசென்டசிஸ் எப்போ பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா around eighteen to twenty weeks of gestation அந்த டைம்ல பண்ணுவோம். கார்டோசென்டசிஸ் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்பிளிக்கல் கார்டு இருக்கு பாருங்க, இங்கே நஞ்சு கொடி இருக்கும், இங்கே ஃபீட்டஸ் இருக்கும். The, the placenta will be attached to the inside of the uterus, inside wall of the uterus. இங்க placenta, இங்க fetus இருக்கும், ரெண்டுக்கும் நடுவுல you will have the umbilical cord, the தொப்புள் கொடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? So umbilical cord. So umbilical கார்ட்ல இருந்து அந்த அம்பிளிக்கல் வெயின் ஆர்டரிஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த அம்பிளிக்கல் வெயின்ல இருந்து we'll procure the sample. So அந்த அண்டர் அல்ட்ராசவுண்ட் கைடன்ஸ், டாப்லர் எல்லாம் பார்த்துட்டு அம்பிளிக்கல் வெயின்ல இருந்து சாம்பிள் எடுப்பாங்க. இது யூஸ்வலா எப்போ பண்ணுவாங்கன்னா if in case they suspect some hematological conditions, say ஏதாவது ஃபீட்டல் அனீமியாவா இருக்குமோ அப்படின்ற பட்சத்தில், so obviously we need the fetal blood, right? So fetal அனீமியாவா இருக்குமோன்னு check பண்ணுறதுக்கு அது பண்ணலாம். இல்லை தலசீமியா தலசீமியா ஸோ அப்போ வந்து we need the blood sample, right? So அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லையும் we can procure this particular sample and that can be subject to genetic evaluation. Or thrombocytopenia, platelet level ஏதாவது கம்மியாக இருக்குமோன்னு சஸ்பெக்ட் பண்ணுறாங்க, அப்போ பண்ணலாம். ஆர்ஹெச் இன்கம்பேட்டபிலிட்டி ஸ்டேட்டஸ் அதுக்கு பண்ணலாம். இல்லை ஹீமோஃபிலியா, ப்ளீடிங் டிசார்டர்ஸ், அதெல்லாம் அந்த எக்ஸ்லிங்க் கண்டிஷன். ஸோ அதெல்லாமே வந்து நமக்கு டயக்னோஸ் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் இது பண்ணலாம். இல்லை ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸு அதுக்கு ரூல் அவுட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி கார்டோசென்டசிஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ் பண்ணுறதுனால யூஸ்வலாக பெருசாக எதுவும் காம்ப்ளிகேஷன்ஸ் வராது. சம்டைம்ஸ் இந்த cordocentesis, umbilical cord also has some therapeutic indications, that is on the side of the fetal medicine experts. As a geneticist நாங்கள் we need cordocentesis sample அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி யூஸ்வலாக ஹெமட்டலாஜிக்கல் டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் we will generally advise. Okay, and மோஸ்ட்டாக இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் லைக் you know என்ன ப்ரீவியஸ் இருக்கிற சைல்டுக்கான ப்ராப்ளம் திருப்பி இந்த ப்ரெக்னன்சிலையும் ரெக்கர் ஆகுமா அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும்னா கண்டிப்பாக the previous child or the affected individual in the close family circle, அந்த இண்டிவிஜுவலுக்கு நம்ம கண்டிப்பாக ஆல்ரெடி ஜெனட்டிக் டெஸ்ட் பண்ணியிருந்திருக்கணும். ஏன்னா it is not a single test. ஓகேங்களா? ஒரு பர்டிகுலர் டெஸ்ட் வச்சு we Khan come to a conclusion. ஏன்னா each and every test genetic டெஸ்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா each and every test is technically different.
Okay, so அதனால வந்து ப்ரீவியஸ் சைல்டுக்கு இருக்கிற ஒரு கண்டிஷன் திருப்பி அடுத்த குழந்தைக்கு வர வேணாம்னு அந்த பர்டிகுலர் பேரண்ட் நினைக்கிறாங்கன்ற பட்சத்துல, we are just telling them that there are certain techniques, there are highly advanced procedures, and uh, அதை வச்சுட்டு we can very well diagnose even during the antenatal period. And later once அந்த டெஸ்ட் பண்ணிட்டு we'll let the couple know that this particular child is clear of that particular genetic condition. Already pre-existing genetic condition திருப்பி வருமான்றதை மட்டும்தான் நம்ம பார்ப்போம். திருப்பி once again we don't do entire genetic workup in that pregnancy. ஓகேங்களா? ப்ரீவியஸா அஃபெக்ட் ஆயிருக்க அதே கண்டிஷன் திருப்பி வந்திருக்கா வரலையா? வர் வந்திருக்கு அப்படின்னா it is like we'll give a non directive counselling. Test reports வந்ததுக்கு அப்புறம் we'll call up those couple, we'll inform them this is what is the result, positive or negative, this particular fetus is affected or not affected. Okay, எல்லாத்தையும் we'll discuss. எல்லாமே pros and cons of that particular continuing that particular pregnancy will be dealt in detail. That will be a non-directive counseling. Later it will be on that part, அதாவது அந்த couple தான் they'll have to decide whether they want to continue the pregnancy or they want to terminate the pregnancy. So geneticist ஓட input வரும், fetal medicine, obstetrician, so all three uh, நாங்க மூணு பேரும் we'll just have a discussion and the same will be conveyed to that particular couple and they will take the call. Okay, என் குழந்தைக்கு இந்த மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் ஏழு வயசு வரைக்கும் இருந்தது, ஸோ ஃபியூச்சர் என்னோட அடுத்த குழந்தையும் ஏழு வயசு வரைக்கும் இது மாதிரி இருக்கும். ஸோ ஏழு வயசுக்கு அப்புறமும் என் குழந்தை இதே மாதிரி இருக்குமா, இல்லை இன்னும் வேர்சரா போகுமா, எல்லாத்தையுமே லைக் இன்னும் ஒரு ஜென ஒரு ஜீன்ல ஏற்பட ஆல்ட்ரேஷன்னால எப்ப எந்த ஏஜ்ல என்ன மாதிரி மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வருங்கிறத நம்மளால ஓரளவுக்கு கணிச்சு சொல்ல முடியும். ஸோ அதை வச்சுட்டு only the parents can decide. See, if it is a lethal disorder, ஒன்று அந்த அந்த பிரெக்னன்சியே கம்ப்ளீட் பண்ண முடியாத அளவுக்கு இன்ட்ராயூட்ரைன் டெத் ஆக போகுது அப்படின்ற பட்சத்தில் once again the couple has to decide. Or else பிறந்ததுக்கு அப்புறம் இன்னும் ஒரு ஒன் லெஸ் தென் டூ இயர்ஸ்க்குள்ள சில மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வரும், are you ready to take the call அப்படின்னா once again the parents only has to decide. இல்ல ப்ரீவியஸ் சைல்டு இது மாதிரி கண்டிஷன் இருக்கு, நெக்ஸ்ட் pregnancy இதே மாதிரி கண்டிஷன் இருக்கு, உங்க குழந்தை லேட்டா தான் நடந்துச்சு, ஐக்யூ கொஞ்சம் கம்மியா இருக்கு, பிஹேவியரல் இஷ்யூஸ் இருக்கு, ஆட்டிஸ்டிக் ட்ரைட்ஸ் இருக்கு, சீஷர்ஸ் இருக்கு, அதே மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் இந்த குழந்தைக்கும் இருக்குது, do you want to continue the pregnancy or you want to terminate இட்ன்றது the decision will be have to be taken by the couple. Okay, no, like no, none of us will force them to take the decision. It will be like on their part, they'll have to decide and it is up to them to decide. எங்க சைட்ல இருந்து we'll give the uh, clinical details. எல்லா clinical details will be uh, conveyed to the couple. So it is like their part to decide. And there are certain sex linked conditions. So there are certain conditions where the male fetus will be affected, the female fetus might be carriers. அது மாதிரி அது மாதிரி கண்டிஷன்ஸும் வந்து like under no circumstances the gender of the fetus will be revealed to the family. Okay, so whether the fetus is affected or not affected, அது மட்டும் தான் ரிவீல் பண்ணுவாங்க prenatal diagnosis. Thank you.